Tamil voice வழங்கும் பல சரக்கு பல சரக்கு பலதும் பத்தும். Tamilvoice.com வழங்குகின்ற பல சரக்கு நிகழ்ச்சியூடாக சந்தித்திருக்கின்றோம். பலதும் பத்தையும் பேசுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைய இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், ஒருவன் இறக்கப் போகின்றான் என்பதை வெளிப்படுத்தும் 10 அறிகுறிகள். இவ்வுலகில் பிறப்பு என்ற ஒன்று இருந்தால் இறப்பு என்ற ஒன்று நிச்சயம் இருக்கும். பிறப்பை கண்டு மகிழும் நாம் இறப்பை கண்டு அச்சமடைவோம். சாதிக்கும் எண்ணம் இருக்கும் யாருக்கும் இறக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது. இருப்பினும் நிச்சயம் ஒரு கட்டத்தில் அனைவரும் இறக்க நேரிடும். அதை யாராலும் தடுக்க முடியாது. இத்தகைய இறப்பை சந்திக்கும் முன்பு ஒரு சில அறிகுறிகள் தென்படும். மேலும் சிவபுராணத்தில் ஒருவன் இறக்கப் போகின்றான் என்பதை வெளிப்படுத்தும் அறிகுறிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒருவன் இறக்கப் போகின்றான் என்பதை வெளிப்படுத்தும் அறிகுறிகளாக ஒன்று, எப்போது ஒருவன் சருமத்தில் நிறமானது வெளிர் மஞ்சளாகவோ அல்லது வெள்ளையாகவோ அல்லது லேசான சிகப்பாகவோ மாற ஆரம்பித்தால் அது அவர் இன்னும் 6 மாதத்தில் உயிரை விடப் போகிறார் என்று அர்த்தமாம். அறிகுறி 2, எப்போது ஒருவனால் அவனது பிம்பத்தின் எதிரொலியை தண்ணீரிலோ அல்லது கண்ணாடியிலோ தெளிவாக காண முடியவில்லையோ அத்தகையவர்களும் 6 மாதத்தில் இறக்கப் போகிறார் என்பதை வெளிப்படுத்துமாம். அறிகுறி 3, எப்போது ஒருவனுக்கு பார்க்கும் அனைத்தும் கருப்பாக தெரிய ஆரம்பிக்கிறதோ அவர்கள் இறப்பை சந்திக்கப் போகிறார்கள் என்று அர்த்தமாம். அறிகுறி 4, ஒருவருக்கு இடது கை மட்டும் ஒரு வாரத்தில் மேல் துடிக்கவோ அல்லது நடுங்க ஆரம்பித்தாலோ அவர்கள் ஒரு மாதத்திற்கு மேல் உயிருடன் இருக்கப் போவதில்லை என்று அர்த்தமாம். ஐந்தாவது அறிகுறி, ஒருவரின் உணர்ச்சி மிக்க உறுப்புகள் இறுக்கமடைந்து கல் போன்று மாறுகின்றதோ அவர்களும் இன்னும் கொஞ்ச மாதத்தில் இறக்கப் போகின்றார்கள் என்று அர்த்தமாம். ஆறாவது அறிகுறி, நிலா, சூரியன் அல்லது நெருப்பின் ஒளியை சரியாக காண முடியவில்லையோ அத்தகையவர்களும் விரைவில் மரணத்தை சந்திக்கப் போகின்றார்கள் என்று அர்த்தமாம். ஏழாவது அறிகுறி, எப்போது ஒருவரின் நாக்கு வீக்கமடைந்து ஈறுகள் கீழ்கட்ட ஆரம்பிக்கின்றதோ அவர்கள் இவ்வுலகில் நீண்ட நாட்கள் வாழப்போவதில்லை என்று அர்த்தமாம். எட்டாவது அறிகுறி, ஒருவரால் வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை காண முடியவில்லையோ அவரும் 6 மாதத்தில் இறக்கப் போகிறார் என்று அர்த்தமாம். அறிகுறி 9, சூரியன், நிலா மற்றும் வானத்தை பார்க்கும்போது அவை சிவப்பாக தெரிய ஆரம்பித்தால் அத்தகையவர்களும் விரைவில் மரணத்தை சந்திக்கப் போகின்றார்கள் என்று அர்த்தமாம்.
10வது அறிகுறி, ஒருவரின் கனவில் ஆந்தையோ வெற்றிடமோ அல்லது கிராமம் அழிவது போன்றோ வந்தால் அவரும் மரணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றார் என்று அர்த்தமாம். இந்த 10 அறிகுறிகளும் தான் ஒரு மனிதன் இறக்கப் போகின்றான் என்பதற்கு அறிகுறிகளாக காணப்படுகின்றதாம். இதில் 10வது அறிகுறியை பார்க்கும்போது கொஞ்சம் சிந்திக்க வேண்டிதான் இருக்கிறது. இருந்தாலும் பரவாயில்லை, நம்புவோர் நம்புங்கள், நம்பாதவர்களும் கொஞ்சம் நம்பித்தான் ஆக வேண்டும். எனவே இன்றைய இந்த பலசரக்கு நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்து கொள்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamilvoice.com என்ற இணையதளத்தோடு.